Ambulimama kathaigal.
போதும் புகழாதே. ஜெயபுரத்து மன்னன் விஜயேந்திரன் அவன் எப்போதும் தன்னை யாராவது புகழ்ந்துகிட்டே இருக்கணும்னு விரும்பினான். அப்படி புகழ்றவங்களுக்கு அவன் பரிசுகள் கொடுப்பான். அதனால அரசாங்க ஊழியர்கள் போட்டி போட்டுக்கிட்டு அவனை புகழ்ந்து விலையுயர்ந்த பரிசுகளா வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. இது அனுபவமிக்க முதலமைச்சர் வித்யாதருக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு நாள் அவர் மன்னன் கிட்ட, உங்களை புகழ எவ்வளவோ பேர்கள் முன் வர்றது இயல்புதான். ஆனா இந்த புகழ்ச்சியை கேட்க கேட்க உங்களுக்கு தாங்குற மமதை ஏற்பட்டுடும். மமதை அறிவை மழுங்க செஞ்சிடும். அதனால உங்களோட ஆட்சியில பல குறைகள் இடம்பெற்றுவிடும். மக்கள் அவதிப்படுவாங்க. அதனால புகழ்ச்சியை கேட்காம நீங்க உங்களோட குற்றம் குறைகளை சொல்றவங்களுக்கு மட்டுமே பரிசு கொடுங்கன்னு சொன்னாரு. மன்னன் வித்யாதரர்கிட்ட ரொம்ப மதிப்பு கொண்டவன். அதனால அவன் இனிமே தன்னை புகழ்றவங்களுக்கு பரிசு கிடையாது, தன்னோட குறைகளை சொல்றவங்களுக்கு தான் பரிசுன்னு சொன்னான். அப்படியும் அவனை எல்லாரும் புகழ்ந்தாங்களே ஒழிய யாருமே குறைகளை சொல்லல. இதை முதலமைச்சர்கிட்ட சொல்லி, இப்படி புகழ்ற நம்மளோட ஊழியர்கள் அப்படி புகழாம இருக்க ஒரு வழியை சொல்லுங்கன்னு கேட்டான். முதலமைச்சரும், யாருமே ஒருத்தரை வீணா புகழ மாட்டாங்க, ஏதோ ஒரு காரணத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் புகழ்வாங்க, அது என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாரு. மறுநாள் மன்னன் தன்னை எப்பொழுதும் புகழ்ந்துகிட்டே இருக்கிற பணியாள் கிட்ட, இதோ பார், நீ ஏன் என்னை புகழ்ந்துகிட்டே இருக்கேன்னு கேட்டான். அவனும் பணிவோட, அரசே, யார்கிட்ட தான் குறைகள் இல்லை, எல்லோர்கிட்டையும் குறைகள் இருக்கு. நீங்களோ பெரிய மனிதர், நான் சாதாரணமானவன். அதனால நான் உங்களோட குறைகளை பார்த்து சொல்ல முடியாது. ஆனா புகழ்றது இப்படி இல்லை, அதனால உங்களுக்கு இருக்கிற நல்ல குணங்களை பத்தி புகழ்றேன்னு சொன்னான். மன்னனும், நீ புகழ்றதுக்கு நான் பொருளா எதையும் கொடுக்க முடியாம போனாலும் உன்னோட ஏதாவது ஒரு விருப்பத்தை நிறைவேற்றுறேன், நீ என்ன விரும்புறேன்னு கேட்டான். அந்த பணியாலும், என்னோட குடும்பம் ரொம்ப பெருசு, என்னோட தம்பியோட குடும்பத்தையும் என்னோட குடும்பத்தோடு சேர்த்து சிரமப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னோட தம்பிக்கு ஏதாவது ஒரு அரசாங்க உத்தியோகம் கொடுத்தா உங்களோட பேரை என்னன்னைக்கும் சொல்லிக்கிட்டு சுகமா வாழ்வோம்னு சொன்னான். மன்னனும் அந்த பணியாளோட தம்பிக்கு அரசாங்க வேலை போட்டு கொடுத்தான். மன்னனோட இந்த செயலை பார்த்த பல பணியாட்களும் மன்னனை புகழ்ந்து அவங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு நிலைமை மாறினதை பார்த்த முதலமைச்சர் அவர் செய்யறது சரியில்லைன்னு எச்சரிச்சு, என்னோட ஊர்ல ஆதித்தனாருங்கிற பண்டிதர் இருக்காரு, அவருக்கு எப்போதும் புகழ்றது தான் வேலை, அதுக்காக அவர் எதையும் எதிர்பார்க்கறது இல்லைன்னு சொன்னாரு. மன்னனும் இப்படியும் ஒருத்தரான்னு கேட்டோன்னே முதலமைச்சரும், நீங்க எங்க ஊருக்கு போய் கொஞ்ச நாட்கள் ஆதித்தனாரோட இருங்க, உங்களோட விருப்பமும் நிறைவேறும், நாட்டுக்கு நன்மை ஏற்படும்னு சொன்னாரு. மன்னனும் முதலமைச்சரோட ஊருக்கு போய் ஆதித்தனாரை பார்த்தான். ஆதித்தனார் அவனை பார்த்தோன்னே அவனோட அழகிய தோற்றத்தை புகழ்ந்தாரு. பிறகு அவனோட பெயரை புகழ்ந்தாரு. பிறகு அவன் அணிஞ்சிருந்த ஆடைகளை புகழ்ந்தாரு. பிறகு அவனோட முகத்துல தென்பட்ட உணர்ச்சிகளையும் அவன் நடக்கிற விதத்தையும் புகழ்ந்தாரு. இதை கேட்ட மன்னன் தான்கிட்ட இவ்வளவு சிறப்புகள் இருக்கான்னு உச்சி குளிர்ந்து போனான். இப்படியே சில நாட்கள் போச்சு. ஆதித்தனார் தினமும் புது புது விஷயங்களை பார்த்து அவனை புகழ்ந்துகிட்டே இருந்தாரு. மன்னன் தும்மினாலும் இருமினாலும் கொட்டாவி விட்டாலும் எல்லாத்தையும் அவர் புகழ்ந்தாரு.
இதையெல்லாம் கேட்டு மன்னர் சலிச்சு போய் அவரை கண்டபடி திட்டினான். ஆனா அவரோ அவன் எவ்வளவு அழகா திட்டுறான்னு புகழ்ந்தாரு. இதை கேட்ட மன்னன், இப்படியே நீங்க எவ்வளவு காலம் புகழ்ந்துகிட்டே இருப்பீங்கன்னு கேட்டான். அவரும் என்னைக்கு சூரியன் ஓய்வு எடுத்துக்க போறானோ அது வரைக்கும் புகழ்ந்துகிட்டே இருப்பேன்னு சொன்னாரு. அப்போ அவன் உடனேயே முதலமைச்சரை அவரோட ஊருக்கு வர சொன்னான். அவர் வந்தோடனே மன்னன், என்னை எப்படியாவது இப்பவே இங்கிருந்து அழைச்சிட்டு போயிடுங்க, இனிமே ஒரு நிமிஷமும் யாரும் என்னை புகழ்றத கேட்கவே மாட்டேன்னு சொன்னான். அமைச்சரும் சிரிச்சுக்கிட்டே, ஆதித்தனார் மாபெரும் பண்டிதர், எல்லாம் கற்றவர். அவர் தன்னை பிறர் புகழக்கூடாதுங்கிறதுக்காக பிறரை புகழ்ந்துகிட்டே இருக்கிறாரு. இதனால சலிப்படைஞ்ச இந்த ஊர் மக்கள் யாரும் இவர் முன்னாடி நிக்கிறது கூட இல்லை. அவங்களோட வேலைகளை அக்கறையோட செய்யறாங்க. இதனால ஊர் செழிப்பாவும் சுகவாழ்வு கொண்டதாவும் இருக்கு. பண்டிதர் பிறர் அவரை புகழக்கூடாதுன்னு நினைச்சு ஊருக்கு நன்மை செய்தாரு. அது போல நீங்களும் பிறர் புகழ்றதை கேட்காம இருந்தா நாடு சுகவாழ்வு பெறும்னு சொன்னாரு. மன்னன் விஜயேந்திரனோட மனக்கண் திறந்தது. அன்னையிலிருந்து அவன் புகழ்ச்சிகளை கேளாம தன்னோட ஆட்சியில முழு கவனம் செலுத்தி நாட்டை முன்னேற செஞ்சான்.